ட்ரெஸ் கடைகள் அவ்வளோ குளிரும் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் இப்போ குளிருக்குள்ள ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டிருக்காங்க.
மாதிரி ஃப்ராடுத்தனம் இங்கே நிறைய நடக்குது. அதாவது எங்கேருந்து பாருங்கள், யூஎஸ்ஏல இருந்து எனக்கு வந்து டாலர் கணக்கில் எடுத்துருக்காங்கன்னா.
சேஃபாக இருங்க. இது உள்ள நம்ம போனது கிடையாது. சகாரா மாலுக்குள்ளே, ஹயாத் மாலுக்குள்ளே போயிருக்கோம். இந்த மாலுக்கு போனதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேலைகள் அதிகமாக இருந்தது. அதாவது எனக்கு வேலைகள் வந்து வீட்டுக்குள்ளே அதிகமாக இருந்தனால தான் வீடியோ எடுக்க முடியல. மேடம் பொண்ணு கூடயும் இருந்தாங்க. நம்ம லீவுக்கு ஊருக்கு போயிட்டு வந்தனால வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடந்துச்சு. எந்த வேலையுமே க்ளீன் பண்ணலை. அதனால் எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தனால வீடியோ எடுத்து போட முடியல நம்ம சேனலுக்கு. இனிமேல் வந்து ரெகுலராக நம்ம வந்து வீடியோ போடவும் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது போக நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். காலையில் டியூட்டியெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எப்பவும் போல் நம்மளுக்கு டிஃபன் என்ன டிஃபன்னு பார்ப்போம். ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் போட்டு நமக்கு ரொம்ப நாள் இருக்கும். அதாவது அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேலை வந்து நமக்கு வந்து சரியாக அமையலை. அதாவது என்னென்னா, பகல் ஃபுல்லாக அவங்க ரெஸ்ட் எடுத்துடுறாங்க. நைட்டுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து வெளியே கிளம்புறாங்க. என்னென்னா, நம்ம எங்கள் ஓனரோட மகளுக்கு வந்து அவங்க கல்யாணம் ரெடி பண்ணுறாங்க போல இருக்குது. அதனால் அதுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக எப்படின்னா நைட்டுக்கு மேலே தான் கிளம்புறாங்க. அதனால் நம்ம வீடியோ வந்து நம்ம போட முடியாமல் டிலே ஆகிட்டே இருந்துச்சு. நானும் போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வந்து இப்போ எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஊருக்கு போயிட்டு வந்து 2 மாதம் ஆக போகுது. நம்ம வீடியோக்கள் போடவே முடியல. இன்றைக்கி அந்த பையன் ஸ்கூலுக்கு வந்திருக்கான். அந்த பையனை ஸ்கூலில் போய் கொண்டு விட்ருக்கேன். இப்போவுமே என்ன சொல்லிட்டு போயிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்ச நேரம் இருங்க, நான் எக்ஸாம் தான் போய் அப்போது எழுத போகிறேன், நான் எக்ஸாம் போயிட்டு வந்துடுவேன், நீங்கள் கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு இருக்கான். நான் அதான் கேட்டேன், எப்போ எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ நம்ம அவன் பார்த்தீங்கன்னா, இப்போ அவனோட ஸ்கூலுக்கு நம்ம அந்த பார்க்கிங்கில், அவனோட பார்க்கிங்கில் தான் உட்காந்துருக்கோம். உட்காந்து அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். அவன் உள்ளே போயிருக்கான். அவன் பாருங்க, இதுதான் அவனோட ஸ்கூலு. உள்ளே போயிருக்கான். நம்ம வண்டியில் உட்காந்துருக்குறோம். இப்போ அவன் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த உடனேயும் அப்படி கூப்பிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து அந்த வேலைகள் சரியில்லாமல் தான் நம்மளால் வீடியோ போட முடியல. இனிமேல் நம்ம ஓரளவுக்கு நம்ம வீடியோ போடுறதுக்கு நம்ம வீடியோக்கள் வரும். நம்ம சேனலுக்கு எல்லாருமே ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கப்புறம் என்ன வேலைகள் நடக்குது இன்றைக்கி அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து காலைல சாப்பாடு இடையே வந்திருக்கு. நம்ம வீட்டில் இன்றைக்கி காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா பொங்கல் செமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா. தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா பானு பிருந்தாவன் சொல்லி ஒரு ஹோட்டல் உண்டு. அங்கே தான் பொங்கல் வந்து செமையாக இருக்கும். நாங்கள் போய் சாப்பிட்ட வரைக்கும் சொல்கிறேன். ஆனால் வேறு எங்கேயும் ஸ்பெஷல் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. நாங்கள் சாப்பிட்ட வரைக்கும் பானு பிருந்தாவன் ஹோட்டலில் செமையாக இருக்கும் பொங்கல். அதே மாதிரி இன்றைக்கி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. ஆவி பறக்க செமையாக இருக்குல்ல பொங்கல். பொங்கல் வச்சு அதில் முந்திரி பருப்புலாம் வறுத்து போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. அது போக பார்த்தீங்கன்னா உளுந்த வடை இப்போ போட்டு கொண்டு வந்துருக்காப்புல.
உளுந்த வடை சூடாக போட்டு வந்துருக்கல.
செம்மையாக இருக்குது பாருங்கள். உளுந்த வடை நல்லா இருக்குல்ல, நல்லா கிரிப்ஸியாக மொறுமொறுன்னு செம சூப்பர்.
வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிட.
அது போக பார்த்தீங்கன்னா சட்னி, தேங்காய் சட்னி, பொங்கலுக்கு சாம்பார் சூப்பராக இருக்கா? செமையாக இருக்குது. சாம்பார், சட்னி, உளுந்த வடை எல்லாம் இப்போ போட்டு ரெடி பண்ணியோ அதெல்லாம் இப்போ காலையில் வேலையை முடிச்சுட்டு அங்கே வீட்டில் வேலையை முடிச்சுட்டு வந்து ரெடி பண்ணியிருக்காப்புல. சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாருமே சாப்பிடுவோம். நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மத்தியான சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒயிட் ரைஸு, அது போக பார்த்திங்கன்னா இது வந்து காய்கறி கூட்டு, இது வந்து குடல் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல. அப்புறம் வந்து இது சாம்பார், இது வந்து மோர் மிளகா. இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி மத்தியான சாப்பாடு. இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து வேலைகள் இருந்துச்சு, அயன் பண்ணுற வேலை, அதை முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ நம்ம ரூமில் வந்து டீ போட்டு வச்சுருக்கோம், இஞ்சி டீ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிச்சர், நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்த மிச்சர் கிடையாது. இங்கே சிட்டி ஃப்ளோரில் நம்ம எப்போ வாங்குவோம் தெரியுமா, அந்த ஹோட்டல்லேயே வச்சுருக்காங்க. 1/4 கிலோ மிச்சர் பார்த்தீங்கன்னா 8 ரியால். முதல்ல 6 ரியால் இருந்துச்சு, இப்போ 8 ரியால் ஆக்கிட்டாங்க. நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட 180 ரூபா கிட்ட வந்துடுது 1/4 கிலோ மிச்சர். நம்ம ஊரில் என்ன ரேட்டுன்னு நீங்கள் சொல்லுங்கள், நம்ம கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது போக அந்த பால் வந்து வாங்கலை, நம்ம வந்து பால் வந்து இந்த டின்லேயே அடைச்சி வச்சுருக்காங்க, ஒரிஜினல் ரெயின்போன்னு.
இந்த தடவை பால் மாவு வாங்கலை, அதனால் இதை வாங்கி யூஸ் பண்ணோம். ஆனால் இது அந்தளவுக்கு விசேஷமாக தெரில. அதே பால் மாவு தான் வாங்குற மாதிரி இருக்கும். பார்ப்போம்.
அது போக ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ காட்டுங்க, அதில் பின்னாடி இருக்கு பாருங்க, 3 ரியாலு 25 பைசா. சரியா? இது எவ்வளோ மில்லி, எவ்வளோ மில்லிவே?
3.25 ரியால், 3.25 ரியால் தான்.
எத்தனை மில்லி? 100 மில்லியா?
மில்லி வந்து மில்லி போடலையே வந்து
100 மில்லி இருக்கும்னு நினைக்கிறேன்.
160 மில்லி.
160 மில்லினா?
நெட் வெயிட் வந்து 160.
ஆமாம், 100 கிராம் பால்.
ஆமாம்,
நம்ம ஊரில் எவ்வளோ ரேட்டு பாருங்கள், இங்கே எவ்வளோ ரேட்டு இருக்குன்ட்டு.
3.25 ரியால்.
3 ரியால்னால் நம்ம ஊருக்கிட்ட 60 70 ரூபா 80 ரூபா கிட்ட வந்துடுது இந்த பால். மொத்தமே இந்த டீ தான் போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், இது ஒரு 1/4 கிளாஸு, இது ஒரு 3/4 கிளாஸ் போட்டிருக்கோம் இஞ்சி டீ.
முக்கால் கிளாஸ் இல்லை, இல்லை அரை கிளாஸ் தான் இருக்குது. முக்கால் கிளாஸ் நிறையா வச்சு நீ முக்கால் கிளாஸ் நீ ஏமாத்துற நீ.
அப்படியா? சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை குடிச்சிட்டு அடுத்த வேலை என்ன வேலைகள்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ தான் கிளம்பியிருக்கோம். அதாவது மேடம் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வெளியே போகணும், வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்கன்னாங்க. இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் வண்டியில் உட்காந்துருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் நேரத்தில் மேடம் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா, மணியை பார்த்தீங்களா 8:09. இப்போ போயிட்டு இப்போ நம்ம எத்தனை மணிக்கு வரோம் அப்படிங்கிறது தெரில. முதல்ல எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேடத்தை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். கூட்டிகிட்டு எங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹயாத் மால் வந்திருக்காங்க. இப்போ அந்த 1 நம்பர் கேட்டுக்குள்ளே தான் போயிருக்காங்க. சரியா? இது ஃபுல்லுமே ட்ரெஸ் கடைகள் தான் இருக்குது உள்ள அவ்வளோமே. நான் உள்ளே போய் லைட்டாக காமிக்கிறேன், ஏன்னா வந்துடுவாங்க, எப்போ வராங்கன்னு தெரியாது. ஓகேயா? நான் சாப்பிடல, இனிமேல் சாப்பிட்ணும். மகா பெரிய மகனையும் கூப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே வந்திருக்காங்க.
என்னவங்க போயிருக்காங்கன்னு தெரில. ஒரே பர்ச்சேஸ் தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ கல்யாணம் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா மகளுக்கு. அதனால் இப்போ டெய்லி நைட் நைட்டு தான் கிளம்புறாங்க. இருக்கு பாருங்க, ஹயாத் மால், பெரிய மாலு இது. அவ்வளோமே ஃபுல்லும் சவுதிக்காரங்க தான் வருவாங்க. ட்ரெஸ் கடைகள் அவ்வளோ. இப்போ குளிரும் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் இப்போ குளிருக்குள்ள ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டிருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், எப்போ வராங்கன்னு தெரியல, பார்ப்போம். பார்த்துட்டு என்ன அடுத்த வேலைகள் என்ன வேலைகள் இருக்குன்னு தெரியல. ஏன்னா மேடம் எங்கேயும் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கவர்லாம் வச்சுருக்காங்க. தைக்கிறதுக்கு போகிறாங்களா டெய்லர் கடைக்கு என்னன்னு தெரியல. வண்டியில் தான் வச்சுருக்காங்க கவரை. நாங்கள் ஃபுல்லும் மேக்கப்பு அந்த ஐட்டம் தான் இங்கே ஃபுல்லுமே இருக்குது. மாதிரி பாருங்க, மேக்கப்பு, ஃபருதா, ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி தான் இருக்குது. அதுதான் ஷாம்பு. எப்போ வராங்கன்னு தெரில, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம காரில் வெயிட் பண்ணுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடத்தை விட்டு வெளியே வந்திருக்கிறோம். அதாவது ஹயாத் மால் வந்திருக்காங்க, அவங்களும் அவங்க பொண்ணும் வந்திருக்காங்க. இப்போ அவங்க உள்ளே போயிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கிங்கில் நிற்கிறோம். தெரியுதா உங்களுக்கு? நம்ம கார் பார்க்கிங்கில் விட்டுட்டு அவங்க நிற்கிறோம். அதாவது ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டியாக நம்ம இது பண்ணோம். அதாவது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருக்கு வந்தோம் இல்லையா? ஊருக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்ட வந்து செலவு காசு கேட்டிருந்தோம். சரியா? செலவுக்கு வந்து இப்போ நம்ம வந்த உடனே நம்மளோட கையில் காசு இல்லை அப்படிங்கிறனால செலவு காசு போடுங்கன்னால காசு போட்டு விட்டாங்க. அவங்க காசு போட்டு விட்டாங்கன்னா எவ்வளோ போட்டு விட்டாங்க? 600 ரியால் போட்டு விட்டாங்க. 600 ரியாலில் 100 ரியால் ஃபோனுக்கும் 500 ரியால் கடை கட்டும், நம்ம ஜாமான் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டு வச்சிருந்தோம். பார்த்தீங்கன்னா நைட் அனுப்பியிருக்காங்க. நாங்கள் வந்த அன்றைக்கி நைட்டு கேட்டிருக்கேன், நைட் அனுப்பியிருக்காங்க. நான் அடுத்த நாள் காலையில் அம்மாட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மாட்ட வந்து ஊரில் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி என்னம்மா என்னம்மா என்ன செய்கிறாங்க அது செய்றீங்கன்னு நான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு மெசேஜ் வருது. அதாவது அல்ரஜ் பேங்க், எங்கள் பேங்க் பெரிய பேங்க் அல்ரஜ் பேங்க் தான். அந்த பேங்க்கில் தான் கணக்கு காசு. ஆனால் இத்தனை வருஷமாக நானும் இங்கே வந்து 2 வருஷமாக இருந்தேன். இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி வந்ததே கிடையாது, இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததே கிடையாது. அல்ரஜ் பேங்க்கில் தான் கணக்கு காசு. அது வந்து நல்லா செக்யூரான பேங்க் தான் அது. அங்கே தானே கணக்கு. சரி, கணக்கு எப்போவுமே அங்கே தான் போட்டு அதில் தான் போட்டு வச்சிருப்போம் பார்த்துவாங்க. ஊருக்கு, ஆமாம், ஊருக்கு எப்போ அனுப்புகிறோனோ அப்போ தான் அந்த பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க்கு மாற்றி, அதாவது அதுவுமே அந்த இதுதான், அந்த யூஆர்பிஐன்னு ஒன்று உண்டு, அந்த யூஆர்பிஐக்கு மாற்றி நான் ஊருக்கு அனுப்புவேன்.
ஓனரால் தான் அனுப்புவாங்க நம்மளுக்கு.
ஆனால் இந்த தடவை என்ன ஆச்சுன்னா, சரி கடை கட்டுமே சொல்லி போட்டு நைட்டு வந்திருக்கு. காலையில் இந்த மாதிரி எனக்கு அம்மாட்ட பேசியிருக்கோம், மெசேஜ் வருது. என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் காசு வந்து இதாவது ஆன்லைன் பர்ச்சேஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி காசு வருது. டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்ச நேரம், ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலையும் டாலரில், அதாவது எங்கேயோ இருந்து, அதாவது யூஎஸ்ல இருந்து அந்த டாலர் கணக்கில் என்னோட பணத்தை வந்து அந்த கடந்தது.
$40 $50ன்னா
ஆமாம், அந்த கடந்தது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதாகுது, என்ன ஆகுது, பர்ச்சேஸ், ஆன்லைன் பர்ச்சேஸ்ன்னு சொல்லி ஆகுது. ஆனவுடனே எனக்கு ஒன்றுமே ஓடலை, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா இருமா அந்த மெசேஜ் வருது என்னன்னு பார்த்துட்டு வரமான்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மாட்ட கட் பண்ணிட்டு அப்புறம் நான் அது உள்ளவே பார்த்தேன். பார்த்தீங்கன்னா காசு ஃபுல்லாக காலி, 500 ரியால் மொத்தமாக காலி. அது என்ன கணக்கு அப்படின்னே தெரியல, இன்ன வரைக்கும் அதுக்கு விடை தெரியாமல் இருக்குது. நானும் போய் பேங்க்ல போய் சொல்லியாச்சு, பேங்க்ல கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. எங்கள் ஓனரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணோடனையும் ஓனரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே எங்க என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரோ தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அக்கௌண்ட்டே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் போய் புதுசு திறந்தேன். புதுசு திறந்து எங்கள் ஓனர் பேசினதில் எங்கள் ஓனர் என்ன சொன்னாங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே உனக்கு காசு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு காசு வரல.
ரிட்டர்ன் வந்துடும் அப்படின்னாங்க.
ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு என்னோட காசு வரவே இல்லை, இன்ன வரைக்கும் வரல. இப்போ வந்துமே நான் ரெண்டு மாதம் ஆக போகுது, எனக்கு இன்ன வரைக்கும் நம்ம காசு வரல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாருமே இந்த அல்ரஜி பேங்கோ இல்லை இங்கே உள்ள பேங்க் எந்த பேங்க் யூஸ் பண்ணாலும் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ஆன்லைன் பர்ச்சேஸ்ன்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஆன்லைன் பர்ச்சேஸை வந்து நீங்கள் எப்போவுமே ஆஃப் பண்ணி வைங்க. ஆஃப் பண்ணி வைக்கிறது நல்லது. நமக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் அதை ஆன் பண்ணி வச்சுட்டு நமக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிட்டு திருப்பி நம்ம ஆஃப் பண்ணி வைக்கிறது நல்லது. ஏன்னா இதை சொல்லணும், ஏன்னா நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி நடக்கு. சரியா? நம்ம ஃப்ரெண்டு நம்ம இவங்க ஜித்தால இருக்காங்க, அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட சொன்னேன், பாய் இந்த மாதிரி ஆகி போச்சு பாய்ன்னு சொன்னோடனே அவங்களும் சொன்னாங்க எனக்கும் எடுத்துட்டாங்க பாய், 1000 ரியால் கிட்ட எனக்கு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் இங்கே நிறைய நடக்குது. அதாவது எங்கேருந்து பாருங்கள், யூஎஸ்ஏல இருந்து எனக்கு வந்து டாலர் கணக்கில் எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் எப்படி எடுக்காங்க?
சேஃபாக இருங்க.
நமக்கு ஒரு ஓடிபி கிடையாது, ஒன்றும் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து காசு வந்து போயிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சிரமம்.
இப்போ நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வருது?
500 ரியால் அடிக்கும்போது கிட்டத்தட்ட ஆமாம் 600 ரியால் அடிக்கும்போது 540 ரியால், கரெக்டாக 540 ரியால் 10,000 ரூபாய்க்கு மேலே போகுது நம்ம ஊர் காசுக்கு.
600 ரியல்.
சரியா? அதனால ரொம்ப சிரமம். அதனால நீங்கள் உங்களோட பணத்தை வந்து நீங்கள் பத்திரப்படுத்தி வைங்க. இந்த நான் சொன்ன அந்த அப்ளிகேஷனில் உள்ளே போய் ஆன்லைன் பர்ச்சேஸ்ன்னு இருக்கும், அதை ஆஃப் பண்ணி வைங்க. எப்போவுமே ஆஃப் பண்ணி வைங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஆஃப் பண்ணி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன்னா எப்படியும் ஓடிபி நம்பரில் வரும்ல உங்களுக்கு. ஓடிபி நம்பர் வரும், வந்துட்டு தான் அந்த பைசாவே இதாகும் நம்மளுக்கு உங்கள் பேங்க்கு.
ஓடிபி நம்பர்னா ஆமாம், எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம ஆன்லைன் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் வைக்கிறோம்னு சொன்னோம்னா என்னென்னா நமக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பர் போட்டதுக்கப்புறம் தான் எப்போவுமே பர்ச்சேஸ் பண்ணணும். ஆனால் இதில் எப்படி தான் எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரில, பேங்க்கே தெரில. இந்த பேங்க்காரங்க நமக்கு அதுக்கு சரியாக உள்ள ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, அதனால் நம்ம பணத்தை நம்ம சேஃப்டியாக வைக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருமே அதை சேஃபாக வச்சுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதை நான் சொல்லணும்னு நினச்சேன், அதான் நம்ம சரி இங்கே சொல்லிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே சொல்கிறேன். இன்ஷால்லா அதை சேஃபாக வச்சுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளுக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம வந்து அது என்னென்னு பார்த்து நம்ம கமெண்டில் தெரியப்படுத்துவோம். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேடம் எப்போ வராங்கன்னு பார்த்துட்டு வேறு எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஹயாத் மாலை முடிச்சுட்டு மேடம் பொண்ணும் வந்துட்டாங்க. வந்துட்டு பக்கத்துலேயே ஒரு மால் இருக்குது, இந்த பாருங்க, சஹாரா மால்னு சொல்லி தெரியுதா? இது ஃபுல்லு நெட்டுக்கு கடை தான் இருக்குது மாலு ஃபுல்லாக. இந்த பாருங்க, இது ஃபுல்லுமே ஃபர்னிச்சர் கடை, அப்புறம் ட்ரெஸ்ஸு கடை. இது உள்ள நம்ம போனது கிடையாது. சஹாரா மாலுக்குள்ளே, ஹயாத் மாலுக்குள்ளே போயிருக்கோம், இந்த மாலுக்கு போனதில்லை. அது போக பாருங்கள், லைட்டிங்லாம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள் போஸ்ட்டில். உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பாலத்துக்கு மேலே இந்த பாருங்க லைட் டெக்கரேஷன் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. இது வந்து நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா அப்துல் அஜீஸ் ரோட்டில் நிற்கிறோம். ஓகேயா? இப்போ மேடமும் மேடம் பொண்ணும் எப்போ வராங்கன்னு தெரில, பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம காரில் வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேடத்தை கொண்டு வந்து வீட்டில் விட்டாச்சு. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி 11:28 ஆயிடுச்சு. நம்ம எத்தனை மணிக்கு, 8 மணிக்கு போனோமா?
8 மணிக்கு போயிட்டு இப்போ வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. இன்னும் நமக்கு வேலை முடியல. வேலை அங்கே வீட்டு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம சாப்பாடு ஒன்றும் ரெடி பண்ணாமல் போனதுனால இப்போ நம்ம சாப்பாடு வாங்குறதுக்காண்டி வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எம்பைரர் வந்து எம்பைரர் சவர்மா அங்கே தான் வந்திருக்கோம். இந்த இருக்கு பாருங்க போர்டு, தெரியுதா உங்களுக்கு? நம்ம வீட்டு பக்கத்தில் எப்பவும் வருவோம் இல்லையா, அந்த கடை தான் இது. அந்த கடைக்கு வந்திருக்கோம். இப்போ போய் உள்ள பில்லு போட்டு வந்தாச்சு. பில்லு ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேட்டு எவ்வளவு? 22 ரியால். ஓகே, 22 ரியாலுக்கு போட்டு வந்துருக்கோம். ஒரு கால் மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ நம்ம வண்டியில் வெயிட் பண்ணுறோம். இப்போ கால் மணி நேரம் கழித்து அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுவோம். இது எல்லாமே மைனஸு. இது உரப்பு மைனஸு, இது ஒரு மைனஸு, இது வந்து சாதாரணமாக எப்பவும் உள்ள மைனஸு. இதுதான் சாப்பாடு. ஓப்பன் பண்ணு.
ப்ரோஸ்ட்.
ப்ரோஸ்ட் இந்த இருக்கு இல்லையா, ப்ரோஸ்ட்டு.
சுட சுட இப்போ தான் எடுத்து கொடுத்துருக்காங்க.
இது வந்து ரெக்கை பீஸு, 4 பீஸ் வரும். ரெக்கை பீஸு, லெக் பீஸு, நெஞ்சு பீஸு, அப்புறம் இன்னொரு பீஸ் என்னது, தொடை பீஸ் இல்லையா? ஆமாம், இதுதான்.
அரைக்கோழி.
இதுக்கு வந்து குப்பூசு இந்த இருக்கு பாருங்க, குப்பூசு. இந்த குப்பூசு வச்சு சாப்பிட வேண்டியதான். இதுதான் நைட்டு சாப்பாடு. வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல அதான் வேலையை முடிஞ்சிச்சு. நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை சாப்பிட்டுட்டு வேறு எதுவும் வேலைகள் கொடுக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், எந்த வேலையும் வரல, படுக்க வேண்டியதான். அது போக நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது போக சவுதியில் நடக்கிற அப்டேட் எது இருந்தாலும் நம்ம சேனலை தெரியப்படுத்துவோம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக வர ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.